கர்த்தருடைய இரக்கங்களுக்கு அளவே இல்லை. அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு மாத்திரம் மகிமை உண்டாகட்டும். இன்றைய தினம் நம் காலை வேளையில் நாம் தியானிக்க இருக்கிற வேத பகுதி வந்து யோசுவா பத்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். கர்த்தர் எமோரியரை இஸ்ரவேல் புத்திரருக்கு முன்பாக ஒப்பு கொடுக்கிற அந்நாளிலே யோசுவா கர்த்தரை நோக்கி பேசி, பின்பு இஸ்ரவேலின் கண்களுக்கு முன்பாக சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ ஆயலோன் பள்ளத்தாக்கின் மேலும் தரித்து நில்லுங்கள் என்றான். அது சொன்ன அடுத்த நிமிஷம் இந்த வசனத்தின் பார்க்கிறோம், யோசுவா வந்து அந்த பள்ளத்தாக்குல நின்று அந்த இடத்துல இருந்து ஜெபம் பண்றான். சூரியனே நீ கிபியோன் மேலும், சந்திரனே நீ என்று வந்து அந்த பள்ளத்தாக்கின் மேலும் நீ வந்து நிலைத்து நில்லு என்கிறான். அப்போ அது பார்க்கும் பொழுது நம்ம பார்க்கும்போது ஆண்டவர் சொன்ன உடனே அதை வந்து கேட்டு அதன்படி சென்று விட்டார். அது ரொம்ப சாதாரண காரியமாய் நாம நினைக்கிறோம். ஆனா ஒரு அறிவியல் பின்புலமாக நம்ம அதை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அது மிகவும் ஒரு சின்ன காரியம் இல்லை, அது மிகவும் அசாதாரணமான காரியம். ஏன்னா பூமியும் சூரியனுடைய அளவு நம்ம கம்பேர் பண்ணும்போது பூமியை விட நூற்றி எட்டு மடங்குக்கு பெரியதுதான் சூரியன். அவ்வளவு பெரிய சூரியனை பார்த்து ஒரு இடத்துல தரித்து நிற்க வைக்க வேண்டும் என்றால் அது ஒரு சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா பூமி எங்கும் பூமியை சுற்றிலும் இருக்கிற அந்த ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒரு நீள்வட்ட பாதையில பயணித்து கொண்டிருக்கிறது. ஏன்னா அநேக கிரகங்கள் சூரியனை சுற்றிலும் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ அந்த சூரியன் அந்த ஒரு பகுதியில மாத்திரம் வெளிச்சம் வீச வேண்டும், தொடர்ந்து நிற்க வேண்டும் என்றால் ஆண்டவர் அதற்கு மிகப்பெரிய அற்புதங்களை பின்னாடி செய்து கொண்டிருக்கிறார் என்று அர்த்தம். அப்போ அது ஒரு சின்ன காரியம் இல்லை. நீங்க நினைப்பதற்கு நீங்க நீங்க உங்க கண்கள் இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு மிகப்பெரிய காரியம் அந்த இடத்துல நடந்திருக்கிறதை நீங்கள் நினைவில் கூற வேண்டும். ஏன்னா சூரியன் அவ்வளவு பெரியது, அவ்வளவு சக்தி வாய்ந்தது. அந்த சூரியனை சுற்றி தான் என்ன பண்றது, மற்ற கிரகங்கள் எல்லாம் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ யோசுவா ஜெபித்த உடனேயே இஸ்ரவேல் ஜனங்களுக்காக ஆண்டவர் வந்து அந்த சூரியனை என்ன பண்றாரு, பூமியில அதே ஒரே பொசிஷன்ல ஒரே இடத்துல நிலை கொண்டு இருக்கும்படி அந்த யுத்தம் முடியும் வரைக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, செவியை சாய்த்து அவர்களுக்காக ஒரு என்ன பண்றாரு, ஒரு கிருபை அளிக்கிறார். அந்த கிருபை பார்க்கும்போது மகா பெரிய கிருபை. அப்படிப்பட்ட கிருபை வந்து ஆண்டவர் அந்த யோசுவாவின் நாட்கள்ல ஆண்டவர் அனுக்கிரகம் பண்ணி இஸ்ரவேல் ஜனத்தார் அவர்கள் எமோரியரை முறியடிக்கும்படி கர்த்தர் கிருபை கட்டளையிட்டிருக்கிறார். அவ்வளவு பெரிய கிருபை கிடைப்பதற்கு முக்கியமான காரணம் யோசுவாவின் மிகப்பெரிய விசுவாசம். ஏன்னா அவன் பாருங்க எல்லா விதத்திலும் விசுவாசிக்கிறவனாய் காணப்பட்டான். ஆண்டவரால் எல்லாம் முடியும், எல்லாம் கூடும் அப்படிங்கிற ஒரு விசுவாசம். அந்த விசுவாசம் பாருங்க பூமிக்குரியவைகளா இல்ல, வான மண்டலங்களுக்கு மேலான விசுவாசத்தை கொண்டவனாய் அந்த யோசுவா காணப்பட்டான். இன்றைக்கு நம்முடைய விசுவாசங்கள் எப்படிப்பட்டவைகளாய் காணப்படுகிறது? ஆண்டவர் சின்ன மலையை பார்த்து பெயர்ந்து போ என்றாலே அது பெயர்ந்து போகும் என்று நம்மளை பார்த்து சொல்லுகிறார். ஆனால் நமக்கு என்ன, ஒரு சின்ன பிரச்சனை, சின்ன போராட்டம், சின்ன கடன் பிரச்சனை, இதெல்லாம் ஆண்டவருக்கு முன்பாக ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. ஆனா நம்ம அநேக நேரங்கள் நம்ம எடுக்கிற முடிவு என்ன, தற்கொலைக்கு நேராகவோ அல்லது பின்மாற்றத்திற்கு நேராகவோ கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். இல்ல பிரியமானவர்களே, ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற காரியங்கள் எண்ணில் அடங்க முடியாதவைகள். ஆனா நீங்க விசுவாசித்தால் அவைகளை பெற்றுக்கொள்ள முடியும். யோசுவாவை போல துளி கூட சந்தேகம் இல்லாம தேவனால் எல்லாம் கூடும் அப்படிங்கிற விசுவாசத்தினாலதான் என்னாச்சு, சூரியனும் சந்திரனும் அதோட நிலையில தரித்து ஒரு நாள் முழுவதும் தரித்திருந்தது என்று பார்க்கிறோம். அப்போ அவ்வளவு சர்வ வல்லமையுள்ள தேவன் உங்களோட இருக்கும் பொழுது உங்களை சும்மா விட்டுருவாரா? கண்டிப்பா நிச்சயமா விட மாட்டார். நிச்சயமா உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. உங்க விசுவாசம் ஒளிந்து போகாதபடி அதில் நிலை பெற்றிருக்கிறவர்களை நீங்கள் காத்து நடக்கும் பொழுது ஆண்டவர் நிச்சயமா அற்புதம் செய்வார், ஆண்டவர் நிச்சயமா என்னை விடுவிப்பார் அப்படிங்கிற விசுவாசத்தை உங்களுக்குள்ள வளர்த்து கொள்ளுங்க. அப்பொழுது நிச்சயமா ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் பெரிய காரியங்களை செய்ய வல்ல வல்லமை உள்ள தேவனா இருக்கிறார் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கண்களை மூடி நம்ம ஜெபிக்கலாம். அப்படிப்பட்ட வல்லமையுள்ள தேவனை நோக்கி விசுவாசத்தோடு நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் நல்ல ஆண்டவரே, நம்ம நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. அப்பா, சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை அப்பா ஆயலோன் மேலும் தரித்து நிற்க செய்த சர்வ வல்லமையுள்ள தேவன் நீர் எங்களோடு இருக்கிறீர் சுவாமி. ஆனால் அநேக சூழ்நிலைகள் நாங்கள் விசுவாசம் இழந்து நாங்கள் தற்கொலை செய்து கொள்ளலாம், இல்லை என்றால் நாங்கள் எங்கள் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் பின்மாறி போய்விடலாம் என்ற அநேக சூழ்நிலைகளை நாங்கள் அப்பா தவறான முடிவுகளை எடுத்து விடுகிறோம் ராஜா. அப்பா, அப்படிப்பட்ட காரியங்கள் எங்களுடைய வாழ்க்கையில காணப்பட்ட பாவங்களை மன்னிங்க. எப்படி யோசுவாவுக்குள்ள இருந்த விசுவாசம் அப்பா எங்களுக்குள்ளும் கடந்து வரும்படியாய் ஜெபிக்கிறேன். தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், என் தேவன் என் தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்பதை நாங்கள் விசுவாசிக்க அப்பா அந்த விசுவாசத்தினால் நிலைத்து நின்று அப்பா அவைகளை அறிக்கையிட்டு ஜெபித்து ஜெயம் எடுக்க கர்த்தர் உதவி செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். அப்பா, எங்களுக்குள்ள அப்படிப்பட்ட கிருபைகளை தந்து எங்களை வழி நடத்துங்க. உம்முடைய பரிசுத்த நாம மாத்திரம் மகிமைப்படட்டும் சுவாமி. எங்கள் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்யுங்க, அற்புதங்களை அடையாளங்களையும் அப்பா எங்கள் வாழ்க்கையில செய்து நடத்த போகிறபடியால் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம். ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you, God bless you.